வீட்டில் யாரோ இருக்காங்க. வெறும் கையோட போனா வேலைக்கு ஆகாது. ஏதாச்சும் வெப்பன் எடுத்துட்டு போவோம். யாரா நீ? சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அம்மா அப்பா.
அம்மா அப்பாவா?
ஹே, வந்துட்டியா?
ஹே, வந்துட்டியா?
யார் இவன்? எதுக்கு இங்க வந்திருக்கான்?
அவன்தாம்மா உன் தம்பி.
என்னது தம்பியா?
ம்.
ஆமா, நான் தம்பி தான்.
நீ எப்படி எனக்கு தம்பியான?
டைரக்டர் தான் வர சொன்னான்னு இவகிட்ட எப்படி சொல்றது?
டேய் கேக்குறல சொல்றா.
சரி, சமாளிப்போம். கடவுள் தான் குத்தான்னு அப்பா சொன்னாரு.
என்னது கடவுள் கொடுத்தாரா? Chocolate train, jelly gloves, ice cream, ஸ்கூலுக்கு லீவுன்னு எவ்வளோ கேட்டிருப்பேன். அப்போல்லாம் சும்மா இருந்துட்டு தம்பியை மட்டும் கொடுத்துட்டாரா? கடவுளே யார் இவன்? நம்ம டாய்ஸ் இவன் வச்சு விளையாடிட்டு இருக்கான். மம்மி,
என்ன ஆழியா?
ஏன் டாய்ஸ் இவன் எடுத்து விளையாடிட்டு இருக்கான்?
தம்பி தானே, விளையாட்டும் விட.
நீங்க என்ன பண்றீங்க?
தம்பிக்காக ஸ்வீட் செஞ்சிட்டு இருக்கேன்.
ஸ்வீட்டா? அப்பா
அப்பா தம்பிக்கு டாய்ஸ் வாங்க போயிருக்காரு.
புது டாய்ஸா? எல்லாம் இவனால தான். டேய் உன்னதான்டா, என்ன பாரா.
Yes, tell me.
Follow me.
வரேன் வரேன். சொல்லுங்க அக்கா.
தம்பின்ற இத்தனை நாள் இல்லாம இப்ப ஏன் வந்த?
எப்போ வந்தேன்னு கேட்பேன்னு பார்த்தா ஏன் வந்தேன்னு கேட்குற?
இவன் நம்மளை விட ஓவர் ஆக்டிங் கொடுக்குறானே.
சரிக்கா, வாங்க விளாடலாம்.
விளாட்டெல்லாம் அப்புறம் விளாடலாம். எனக்கு ஒரே டவுட்டு தான், நீ என் தம்பின்னு நான் எப்படி நம்புறது?
என்னக்கா டவுட்டாக இருந்தால் செக் பண்ணிக்கோங்க.
ஆ, செக்கு தானே? கண்ணு ஓகே தான், மூக்கு அதே வேர்க்கடலை மூக்கு, உதடு, காது, வாய், உலருவாய். அப்பீரியன்ஸ்லாம் ஓகே தான்.
அம்மா எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, வாங்க விளையாடலாம்.
நோ, இந்த ரவுடி பேபியோட தம்பியா இருக்கணும்னா பலரோட கேள்விக்கு பதில் சொல்லணும்.
டவுட் உங்களுக்கு தானே, என்ன கேள்வி வேணுமோ கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
நம்மளும் ரொம்ப நாளாக பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம கேள்வியை கேட்போம். ரெடியா? பிரிக்க முடியாதது
ஸ்கூலும் எக்ஸாமும்,
பிரியக்கூடாதது,
புக்கும் ரவுண்ட் ஷீட்டும்,
சேர்ந்தே இருப்பது,
சாட்டர்டேயும் சண்டேயும்,
சேராமல் இருப்பது, சொல்லக்கூடாதது,
தண்ணியும் எண்ணெயும், யார்கிட்டயும் பொய், எல்லார்கிட்டயும் மெய்,
சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது,
ஸ்கூல்லேருந்து வந்ததோ டிவி,
பார்க்க வேண்டியது.
சம்மர் லீவ்ல அருவி.
அருவியா?
அருவி தெரியாது? குத்தால அருவியில் குளிச்ச ரூபாய் இருக்குதான். அது
குடும்பம் என்பது
கடவுள் தந்த பரிசு,
நீயும் நானும்,
அப்பா அம்மா வாரிசு, அப்பா அம்மா, சின்சன், சொந்த ஊரு, டவுன் ஹவுஸ், நீ, நான், ஆலியா, அகில்.
காமெடிக்கு சாப்பாட்டுக்கு கார்ட்டூன்னா வெக்கேஷன்னா லொகேஷன்னா அக்காண்ணா தம்பினா நான் நீ எப்படி சொன்னாலும் பதில் சொல்றானே அப்பா.
அக்கா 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 அக்கா. அப்பாடா.
மறுபடியும் நீயா?
அக்கா அப்படி சொல்லாதக்கா. நீ ரவுடியா இருக்கும் போது நான் பேபியா இருக்கேன், நான் ரவுடியா இருக்கும் போது நீ பேபியா இரு. ஆனா இந்த தம்பி மட்டும் வேணா சொல்லாதுக்கா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னடா தெளிச்ச உப்பு கரிக்குது?
அகில், சாமி ரூம்ல இருந்து கிளாஸ் எதுக்கு எடுத்துட்டு வந்த?
அம்மா என்னம்மா அது உப்பு கரிக்குது?
அதுவா, அது கோமியம்டா.
ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸா இருக்கும்.
கூல் ட்ரிங்க்ஸா? ஏய், அது மாட்டோட.
மாட்டோட
<laughs>
இதுக்கு மயக்கமே போட்டிருக்கலாம்.